வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில எதையாவது அடையணும்னு ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
நிச்சயமா. சிலருக்கு பெரிய வீடு, சிலருக்கு நிறைய பணம்,
நல்ல துணை, இல்லைன்னா ஒரு சூப்பரான வேலை. இந்த ஆசையை தான் இப்ப ரொம்ப ஃபேஷனா manifestation இல்லைன்னா ஈர்ப்பு விதின்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த வார்த்தை இப்ப எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஆனா இன்னைக்கு நாம இந்த விஷயத்தை ஒரு டோட்டலா வேற கோணத்துல இருந்து பார்க்க போறோம். இது புகழ்பெற்ற ஆன்மீக குரு eckharttolle போதனைகளை வச்சு நாம செய்ய போற ஒரு ஆழமான அலசல்.
கரெக்ட். இங்க ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு.
ஆமா, அதுதான். ஒரு விஷயத்தை அடையறதுக்கான அந்த டென்ஷனான எனக்கு இது வேணுங்கிற வெறி இல்லாம அது எப்படி அடையிறது?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
டோலேயின் போதனைகள்ல இருந்து இருத்தல், செயல்படுதல், வாழ்வின் முழுமை மாதிரியான சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம்.
அதாவது வழக்கமான மன அழுத்தம், பற்றுதல் இதெல்லாம் இல்லாம நம்ம இலக்குகளை அடையறதுக்கு டோலே என்ன வழி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
கரெக்ட். டோலேயோட பார்வையில நாம நினைக்கிற மாதிரி மேனிஃபெஸ்டேஷனோட அடித்தளமே வேற.
ஆமா, அது ஏதோ ஒரு வெறித்தனமான ஆசையிலையோ இல்ல மன உறுதியிலேயோ இல்ல, அது ஒரு ஆழமான உள்மன நிலையில இருக்கு. அதத்தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம்.
சரி, ஆரம்பிக்கலாம். மேனிஃபெஸ்டேஷன்னாலே ஒரு விஷயத்தை தீவிரமா நினைச்சு அதை அடையணும்னு ஒரு வைராகியத்தோடு இருக்கிறது தான் நாம கேள்விப்பட்டிருக்கோம்.
அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா டோலே என்ன சொல்றாருன்னா, எனக்கு அது வேணும்னு நீங்க சொல்லும் போதே அது உங்ககிட்ட இப்ப இல்லைங்கிறத நீங்களே உங்க மனசுக்குள்ள ஆழமா பதிய வச்சுக்கிறீங்கன்னு சொல்றாரு.
ஆமா, இதுவே ஒரு பெரிய தடயம்.
இது கேக்குறதுக்கே கொஞ்சம் உல்டாவா இருக்கே.
இதுதான் டோலே தத்துவத்தோட மையப்புள்ளி. நீங்க ஆசைப்படுற விஷயம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிறதா உணரணும்.
உணரணும்.
ஆமா, அதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த manifestation அவர் சொல்றாரு. இது ஏதோ பாசாங்க பண்றதில்ல. சரி, என்கிட்ட கார் இல்ல, ஆனா இருக்கிற மாதிரி நடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமான விஷயம் இல்ல இது.
அப்போ இது என்ன?
இந்த உணர்வு உங்க ஆழமான உள்மன நிலையில இருந்து வரணும். அதாவது நிகழ்காலத்துல நீங்க உணர்ற ஒரு முழுமையில இருந்து அது பிறக்கணும்.
ஓகே.
வெளி உலகத்துல அந்த பொருள் உங்ககிட்ட இல்லாம இருக்கலாம், ஆனா உள் உலகத்துல அந்த நிறைவை நீங்க உணர்றது தான் இங்க திறவுகோல்.
இத விளக்குறதுக்கு டோலே இயேசுவோட ஒரு உவமைய சொல்றாரு. முதலில் பரலோக ராஜ்யத்தை தேடுங்கள்.
ஆமா, நீங்கள் தேவை என்று நினைக்கும் மற்ற அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
இந்த உவமையை எப்படி அவர் மேனிஃபெஸ்டேஷனோட இணைக்கிறாரு?
இது ஒரு அருமையான இணைப்பு. இங்க பரலோக ராஜ்யம்னா நாம நினைக்கிற மாதிரி ஒரு மத ரீதியான இடம் இல்ல. டோலேயோட பார்வையில அது இருத்தலின் உணர்தல். சிம்பிளா சொல்லணும்னா நான் இருக்கிறேங்கிற அந்த ஆழமான உணர்வு, இல்லனா விழிப்புணர்வு, அதாவது பிரசன்ஸ். இதுதான் உங்க வாழ்க்கையோட அடித்தளம்.
அடித்தளமா?
ஆமா, டோலே இத ரொம்ப அழகா கேக்குன்னு சொல்வாரு.
கேக்.
ஆமாம், கேக். நீங்க வாழ்க்கையில அடைய நினைக்கிற மத்த எல்லா விஷயங்களும்,
பணம், வெற்றி, உறவுகள்.
கரெக்ட். இது எல்லாமே அந்த கேக் மேல இருக்கிற ஐசிங் மட்டும்தான்.
ஓஹோ, ஐசிங்.
ஐசிங் கேக்க அழகாக்கலாம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கலாம். ஆனா ஐசிங் மட்டுமே கேக் ஆகிடாது இல்லையா?
அது சரிதான்.
உண்மையான நிரந்தரமான சந்தோஷத்தை நீங்க முதல்ல அந்த கேக், அதாவது உங்களுடைய இருத்தல்ங்கிற நிலையில தான் கண்டுபிடிக்கணும். அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா மத்ததெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு போனஸ் மாதிரி தான்.
இந்த கேக் ஐசிங் உதாரணம் செம்மையா புரிய வைக்குது. ஆனா ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
கேளுங்க.
வாழ்க்கையில அந்த ஐசிங் இல்லைன்னா அந்த கேக் மட்டும் போதுமா? அது ஒரு மாதிரி சலிப்பா இருக்காதா? எனக்கு பணம் வேணும், ஆனா நான் பணமே இல்லாம நான் இருக்கிறேன்னு சந்தோஷமா இருக்கணும்னா எப்படி?
நல்ல கேள்வி. டோலே என்ன சொல்றாருன்னா, அந்த கேக்க நீங்க உண்மையிலே உணரும்போது உங்களுக்கு சலிப்பே இருக்காது.
அப்படியா?
ஆமா, ஏன்னா அந்த இருத்தல்ங்கிற உணர்வே ஒரு பேரானந்தம். அங்கதான் உண்மையான நிறைவு இருக்கு. அந்த நிறைவோட நீங்க இருக்கும்போது உங்களுக்கு ஐசிங் வேணுங்கிற அந்த வெறித்தனமான ஏக்கம் இருக்காது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க எப்போ அந்த ஏக்கத்தை கைவிடுறீங்களோ அப்போதான் அந்த ஐசிங் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
அது எப்படி?
ஏன்னா நீங்க ஒரு பற்றாக்குறை மனநிலையிலிருந்து செயல்படாம ஒரு நிறைவான மனநிலையிலிருந்து செயல்படுவீங்க.
ஓகே, இது கொஞ்சம் புரியுது. ஆனா நிஜ வாழ்க்கையில ஒருத்தரோட பேங்க் அக்கவுண்ட்ல பணம் ரொம்ப கம்மியா இருக்குன்னு வச்சுப்போம்.
சரி.
அந்த பற்றாக்குறைய ஒரு கண்ணால பார்க்கும்போது இந்த செழிப்பான மனநிலைய எப்படி அடையிறது? இது நடைமுறையில சாத்தியமா?
இதுதான் முக்கியமான கேள்வி. டோலே இதுக்கு நேரடியாவே பதில் சொல்றாரு. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல போதுமான பணம் இல்லைன்னு பார்க்கும்போது உங்க மனசு உடனே ஒரு பற்றாக்குறை கதைய சொல்ல ஆரம்பிக்கும்.
என்ன மாதிரி கதை?
நான் தோத்துட்டேன், என் வாழ்க்கை வீண், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஒரு சோக கதையை உருவாக்கும். இந்த கதை தான் உங்க சக்திய மொத்தமா உறிஞ்சிடும் டோலே சொல்றாரு.
ஆனா மனசு ஒரு பற்றாக்குறை கதையை உருவாக்குதுன்னு சொல்றீங்க. அந்த கதையை நிறுத்துறது அவ்வளவு சுலபமா?
இல்ல, சுலபம் இல்லதான்.
ஏன்னா அதுதானே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற நிஜம். வெறும் 500 ரூபாய் தான் அக்கவுண்ட்ல இருக்குங்கிறது ஒரு கற்பனை இல்லையே, அதுதானே உண்மை.
உண்மைதான். டோலே அந்த 500 ரூபாய பொய்ன்னு சொல்லல. ஆனா அது வெறும் ஒரு புள்ளி விவரம், ஒரு டேட்டா, அவ்வளவுதான்.
அப்புறம்
டேட்டாவை வச்சு நான் ஒரு தோல்வி அடைஞ்சவன்னு ஒரு கதைய உருவாக்குது. இங்கதான் டோலே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
என்னது?
உங்கள் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் அந்த பற்றாக்குறை உணர்வுக்கு அடிபணியாதீர்கள்.
அது எப்படி சாத்தியம்? அந்த உணர்வு வராம எப்படி தடுக்கிறது?
அதுக்கு சில வழிகள் இருக்கு. முதல்ல உள்ளே போங்க.
உள்ளே போறதா?
ஆமா, அதாவது வெளியில சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க சுவாசத்தை கவனிங்க. உங்க உடம்புக்குள்ள ஓடுற அந்த உயிர் சக்தியை உணருங்க. அந்த உயிர் சக்திக்கு எந்த பற்றாக்குறையும் இல்ல. அது ஒரு முழுமையான சக்தி. அந்த முழுமையா உணரும்போது வெளியில இருக்கிற பணப்பற்றாக்குறை உங்களை அவ்வளவா பாதிக்காது.
ஓகே, ரெண்டாவது?
ரெண்டாவது, வெளியில இருக்கிற செழிப்ப பாராட்டுங்க. உங்களை சுத்தி இருக்கிற செழிப்ப கவனிக்க ஆரம்பிங்க.
உதாரணமா?
உதாரணமா பெய்யற மழையோட செழிப்பு, ஒரு பூக்கடையில இருக்கிற நூத்துக்கணக்கான பூக்களோட செழிப்பு, ஏன் உங்க வீட்ல இருக்கிற ஒரு சின்ன செடியோட உயிர் சக்தி கூட செழிப்போட ஒரு வடிவம் தான்.
ஓ,
இதையெல்லாம் நீங்க பாராட்ட ஆரம்பிக்கும் போது உங்க மனநிலை தானா பற்றாக்குறையில இருந்து செழிப்புக்கு மாறும்.
அப்போ அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்கணும்?
அத தனிப்பட்ட விஷயமா பார்க்காதீங்கன்னு டோலே சொல்றாரு. அத உங்களோட தோல்வியாவோ உங்க மதிப்போட அளவுகோலாவோ பார்க்காதீங்க.
சரி.
இது வெறும் உண்மையான புள்ளி விவரங்கள், அவ்வளவுதான். இந்த மனநிலை வந்ததும் நீங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கலாம்.
ஆனா இப்போ ஒரு வித்தியாசம் இருக்குமா?
நிச்சயமா. இப்போ நீங்க எடுக்கிற நடவடிக்கைகள் பயத்துல இருந்தோ பதட்டத்துல இருந்தோ வராது. ஒரு தெளிவான நிறைவான மனநிலையில இருந்து வரும். அதுதான் பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும்.
சரி, இந்த இருத்தல் மனநிலை, உள்மனசெழுப்பு இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இதுல எந்த செயலுமே இல்லாம எல்லாம் நடந்துருமா? சும்மா உட்கார்ந்திருந்தா போதுமா?
இல்ல இல்ல.
டோலே செயலை பற்றி, அதாவது டூயிங் டைமென்ஷன் பத்தி என்ன சொல்றார்?
கரெக்டான இடத்துக்கு வந்தீங்க. டோலே செயலை ஒருபோதும் மறுக்கல. சும்மா உட்கார்ந்தா எதுவும் நடக்காது. ஆனா இருத்தலையும் செயல்படுதலையும் இணைக்கணும்னு சொல்றாரு.
ஓ, அதை இணைக்கணுமா?
ஆமா, செயல் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த செயலோட தரம் தான் இங்க மேட்டர். நீங்க எந்த மனநிலையில இருந்து ஒரு வேலையை செய்றீங்கங்கிறது தான் முடிவை தீர்மானிக்கும்.
இதத்தான் டோலே செயலை ரசித்துச் செய்யுங்கள்னு சொல்றார் இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
செயல்ங்கிறது இலக்க அடையறதுக்கான ஒரு டென்ஷனான கருவியா மட்டும் இருக்கக்கூடாது. அந்த செயலே ஒரு நிறைவா இருக்கணும்.
ஆமா.
இதுக்கு அவர் ஒரு யூடியூபர் ஆகணும்னு ஆசைப்படுற ஒருத்தரோட உதாரணத்தை சொல்றார். அதனால கனெக்ட் ஆச்சு.
ஆமா, அந்த உதாரணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒருத்தர் ஒரு பெரிய யூடியூபர் ஆகணும்னு நினைக்கிறாரு.
சரி.
அவர் ஒவ்வொரு நாளும் ஐயோ எனக்கு இன்னும் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வரலையே, என் வீடியோ ஏன் வைரல் ஆகலன்னு டென்ஷன் ஆகிட்டே இருந்தா அவரோட மொத்த எனர்ஜியும் அந்த பதட்டத்திலே போயிடும்.
ஆமா, அவர் பண்ற வீடியோக்கள்லயே அந்த டென்ஷன் தெரியும்.
கரெக்ட். ஆனா டோலே சொல்ற வழியில அவர் அந்த இலக்க மனசுல வச்சுக்கிட்டு அந்த பயணத்தை ரசிக்கணும்.
பயணத்தை ரசிக்கணுமா?
ஆமா, புதுசா வீடியோ எடிட்டிங் கத்துக்கிறத ரசிக்கணும். கேமரா முன்னாடி பேசுற திறமைய வளர்த்துக்கிறத ரசிக்கணும். ஒவ்வொரு சின்ன ஸ்டெப்பையும் அனுபவிச்சு செய்யணும்.
ஓஹோ.
அந்த செயல்முறையே அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். ரிசல்ட் மேல ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கணும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
மன அழுத்தத்தோட பயங்கர வெறியோட வேலை செஞ்சு ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்களே. ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆட்களை எடுத்துக்கிட்டா அவங்க ரொம்ப கடுமையானவங்க, மத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி வேலை வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க பெரிய வெற்றி அடைஞ்சாங்களே. அவங்க பாதை தப்புன்னு சொல்ல முடியுமா?
சூப்பரான கேள்வி. டாலே இதையும் ஒத்துக்கிறாரு. அப்படி மன அழுத்தத்தோட கடுமையான மன உறுதியோட சிலர் இலக்குகளை நிச்சயம் அடையலாம்.
அப்புறம் என்ன?
ஆனா அவங்க அந்த இலக்கை அடைஞ்சதுக்கு அப்புறமும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அவங்க எப்பவும் ஒரு அமைதி இன்மையிலே இருப்பாங்க.
அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அந்த பயணத்துல அவங்க தங்களையும் காயப்படுத்திக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் காயப்படுத்துவாங்க. அது ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை இல்லைன்னு டாலே கருதுறாரு.
புரியுது.
ஆனா செயல்முறைய ரசிச்சு மன அழுத்தம் இல்லாம ஒருத்தர் செயல்படும் போது ஒருவேளை அவர் நினைச்ச இலக்க அடையலன்னா கூட அந்த பயணம் முழுசும் அவர் சந்தோஷமா இருந்திருப்பாரு. அதுவே ஒரு பெரிய வெற்றி தானே.
இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இப்போ விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன்ஸ் மாதிரியான பிரபலமான manifestation டெக்னிக்கள் பத்தி பேசலாம்.
சரி.
இதெல்லாம் டோலேயோட இந்த சிஸ்டம்ல எப்படி பொருந்துது?
டோலே இந்த கருவிகளை எல்லாம் தப்புன்னு சொல்லல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கருவிகளுக்கு தானா எந்த சக்தியும் இல்ல.
சக்தியே இல்லையா?
அது விழிப்புணர்வு உணர்வால், அதாவது சென்ஸ் ஆஃப் பிரசன்ஸால சக்தியூட்டப்படணும்.
அப்படின்னா?
அதாவது நீங்க ஒரு அழகான வீட்டை மனசுல கற்பனை செய்யும்போது வெறுமனே ஒரு படத்தை பாக்குற மாதிரி இல்லாம உங்க உள் மனசுலே இருக்கிற அந்த இருத்தலின் முழுமைங்கிற உணர்வோட அதை இணைக்கணும்.
ஓ,
அந்த வீட்ல நீங்க ஏற்கனவே வாழ்ற மாதிரி அந்த நிறைவான உணர்வோட அதை உணரணுமா. அந்த பொருள் கண்ணுக்கு தெரியாத ஒரு தளத்துல ஏற்கனவே உங்க கிட்ட இருக்கிறதா நீங்க நம்பணும்.
இதுதான் இயேசு சொன்ன.
ஆமா, நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது அதை ஏற்கனவே பெற்றுவிட்டதாக நம்புங்கள் என்பதன் உண்மையான அர்த்தம் இதுதான். பெறுவேன் நம்புறதுக்கும் பெற்றுவிட்டேன் நம்புறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இருங்க, இத நான் சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அப்போ நான் ஒரு பெரிய வீட்டை கற்பனை பண்ணும்போது எனக்கு அந்த வீடு வேணும்னு நினைக்காம
அந்த வீடு ஏற்கனவே என்கிட்ட இருக்கிறதா
அந்த வீட்ல இருக்கிற சந்தோஷத்தை இப்பவே உணரணும். அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. இத விளக்கத்தான் அவர் அந்த ட்ரெய்லர் வீடு உதாரணத்தை சொல்றாரு.
ஆமா, சொல்லுங்க.
ஒருத்தர் ஒரு சின்ன ட்ரெய்லர் வீட்ல வாழ்றாரு. ஆனா அவருக்கு ஒரு அழகான பெரிய வீட்டுக்கு போகணும்னு ஆசை.
ஆமா, அந்த உதாரணம் இந்த முழு கான்செப்டையும் ரொம்ப சுலபமா புரிய வைக்குது.
இப்போ அந்த நபர், ஐயோ நான் இந்த ட்ரெய்லர்ல வாழ்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேனேன்னு ஒரு சக்தி இல்லாத கதைய தனக்குத்தானே சொல்லிக்கிட்டா அவர் அங்கேதான் இருப்பாரு.
சரி, அதுக்கு பதிலா?
அதுக்கு பதிலா அவர் நிகழ்காலத்தை பாராட்டணும். அந்த ட்ரெய்லரோட கூரை மேல விழுற மழை சத்தத்தை ரசிக்கலாம். அந்த சின்ன இடத்துல கிடைக்கிற பாதுகாப்பை உணரலாம்.
நிகழ்காலத்தை ஏத்துக்கணுமா?
ஆமா, நிகழ்காலத்தை முழுசா ஏத்துக்கிட்டு அதே நேரத்துல அந்த பெரிய வீட்டை பத்தின தரிசனத்தை மனசுல வச்சுக்கணும். அந்த தரிசனத்தை இந்த நிகழ்கணத்தோட முழுமையான உணர்வோட இணைக்கணும்.
இதுல இருக்கிற முரண்பாடு தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. டாலி சொல்றாரு, நீங்க கடைசியில அந்த அழகான பெரிய வீட்டை அடையும் போது உங்க உள்மன நிலையில பெரிய மாற்றம் எதுவும் இருக்காதுன்னு.
ஆமா.
அது எப்படி சாத்தியம்? அதுதானே அவரோட பெரிய கனவு.
ஏன்னா நீங்க அந்த முழுமையான மனநிலைய, அந்த ஆனந்தத்தை ட்ரெய்லர் வீட்ல இருக்கும்போதே வளர்த்துக்கிட்டீங்க.
ஓஹோ.
அந்த பெரிய வீடுங்கிறது அது மேல வந்த ஒரு கூடுதல் ஐசிங் மட்டும்தான். அது ஒரு இனிமையான போனஸ தவிர உங்க சந்தோஷத்தோட ஆதாரம் இல்ல.
அடடா.
இதுதான் வெளியுலக சூழ்நிலைகள்ல இருந்து நமக்கு உண்மையான சுதந்திரத்தை கொடுக்குது.
உங்க சந்தோஷம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, வெளியில இருக்கிற பொருட்கள்ல இல்ல. இதுதான் உண்மையான விடுதலை.
அடடா, இப்பதான் அந்த முழு விஷயத்தோட ஆழம் புரியுது. அப்போ டோலேயோட இந்த manifestation வழிய சுருக்கமா சொல்லணும்னா,
சொல்லுங்க.
அடித்தளம் வேணும் வேணும்னு கேக்குறதுல இல்ல, நான் இருக்கிறேங்கிற நிகழ்கணத்தோட முழுமையா உணர்றதுல இருக்கு.
கரெக்ட்.
நாம் அடையிற எதுவுமே கேக் மேல இருக்கிற ஐசிங் மாதிரி தான். அது உண்மையான சந்தோஷத்தோட ஆதாரம் இல்ல.
நிச்சயமா.
வேலை செய்யும்போது ரிசல்ட் மேல டென்ஷன் ஆகாம அந்த வேலையை செய்யறதே ரசிக்கணும்.
மிக முக்கியமானது.
நம்ம கனவுகளை நம்ம உள் மனசோட அந்த இருப்புணர்வோட இணைக்கும் போது அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி உணர முடியும்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த அணுகுமுறை நாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடும்போது கூடவே வர்ற பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் இல்லாம இலக்குகளை அடைய ஒரு வழிய காட்டுது.
ஆமா.
நம்ம உள்மன அமைதியையும் சந்தோஷத்தையும் தியாகம் பண்ணாம வெளியுலகத்திலையும் நாம விரும்பினதை அடைய முடியும். இது திறமையா போற பயணம், அதே சமயம் சந்தோஷமா போற பயணம்.
இந்த உரையாடலை கேட்கும்போது எனக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இதை உங்க சிந்தனைக்காக விட்டுட்டு போறேன்.
சரி.
டோலே ஒரு இடத்துல சொல்றாரு, சில சமயம் பிரபஞ்சம் உங்களுக்காக நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய திட்டங்களை வச்சிருக்கலான்னு. அந்த பெரிய திட்டங்கள் நீங்க ஒரு சின்ன இலக்கை நோக்கி மொத அடி வைக்கும் போதுதான் வெளிப்படும் சொல்றாரு.
ஆமா.
இப்போ நீங்க அடையணும்னு துடிக்கிற ஒரு விஷயம் அதுவே இறுதி இலக்கா இல்லாம நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தை நோக்கிய அவசியமான முதல் படியா இருந்தா என்ன ஆகும்? சிந்திச்சு பாருங்க.